இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் டிசம்பர் பதினெட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, குரோதி வருடம் மார்கழி மாதம் மூணாம் திருநாள். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மாத்ருகாரகன் அம்மாவுடைய ஹெல்த்ல கவனமா இருக்கணும். ஏன்னா பிபி, சுகர், கொலஸ்ட்ரால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் அப் அண்ட் டவுன் ஆகும். சில பேர் பிளட் தின்னர்ஸ்லாம் போட்டிருப்பீங்க, அவங்களுக்குலாம் கொஞ்சம் ஹெல்த்தை பார்த்துக்கணும். மற்றபடி வேலைகள்லையோ எந்த ஒரு கமர்ஷியலான விஷயங்கள்லையும் எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்க பாட்டு உங்க வேலையை தட்டி எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம், அருமையா இருக்கும். ராமச்சந்திரமூர்த்தி ஸ்ரீராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் கருநீல நிறம். ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்தவர்களுக்கு முக்கியமான மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். வண்டி வாகனங்கள்ல மாற்றங்கள், நீங்களே இடம் மாறலாம், இல்ல ஊரை விட்டு வெளியே போயிட்டு வரலாம், வேலை நிமித்தமான அலைச்சல் இருக்கலாம். ஆனா உங்களுக்கு அது சாட்டிஸ்ஃபைங்கா இருக்கும். ஆண்களிடம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும்னு சொல்லலாம் பெண்களுக்கு. மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சில பேருக்கு பல் உபாதைகள் வரும், சில பேருக்கு கண் உபாதைகள் வரும். உடம்பு ஹீட்டு உஷ்ணம் ஆகிறதுனால கண்ணுக்கு மேல கட்டி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறனால நல்லா இளநீர் குடிப்பது, உடம்ப நல்லா ஆரோக்கியமா வச்சுக்கிறது நல்லது. நல்லா செலவு பண்ணுவீங்க, அதையும் பார்த்துங்க. மற்றபடி பெரிய பாதிப்பு இல்லை, நல்லா இருப்பீங்க. காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உடம்புல வந்து ரத்த குறைபாடு, ரத்த சோகை, உடம்புல ரொம்ப டெஃபிஷியன்சி ஆஃப் ஹார்மோன்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் அதை மட்டும் பார்த்துங்க. மற்ற நெகட்டிவா சொல்ற மாதிரி ஒண்ணும் இல்லை, எல்லாமே நல்லபடியா இருக்கும். கோவத்தை குறைச்சிங்கன்னா இந்த நாள் பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், இருக்கிற வீட்டுல மெயினா அந்த எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்கல் சம்பந்தப்பட்ட ஃபால்ட் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுப்பிரமணியேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
கன்னி ராசி அது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நண்பர்கள்ல மூத்த பெண்கள் மூலியமா நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அக்கா மாதிரி இருக்கிறவங்க, அம்மா மாதிரி இருக்கிறவங்க, இந்த மாதிரி கூட ஆட்கள் மூலியமா நிறைய நல்ல விஷயம். ஆனா ஆண்கள் மூலியமா நிறைய பிரச்சனைகள், தேவையில்லாத குடைச்சல், அதிக செலவு, இந்த மாதிரி நடக்கும். அதனால மூத்த யாரெல்லாம் மூத்த பிரதர்ஸ் இருக்காங்களோ அவங்களுக்கு கொஞ்சம் தள்ளி வச்சுக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான மஞ்சள் நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலைகள்ல அலைச்சல், வேலைகள்ல மாற்றங்கள், சில வேலைகள்ல சில பேர் பயணம், இதெல்லாம் நடக்கிற வாய்ப்புகள் இருக்கு. சில பேர் கால் முட்டியில ஜவ்வு தேயறது, கால் முட்டி லைட்டா அடிபடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஆனா மற்றபடி பெரிய ஒரு பாதிப்புன்னு சொல்ற மாதிரி ஒண்ணும் இல்லை, எல்லாமே நல்லபடியா இருக்கும். தெய்வ தெய்வத்துடைய அனுகிரகம் மூலியமா நீங்களும் நல்லா இருப்பீங்க. ஹயக்ரீவர் வழிபாடு பண்ணுங்க, மிகவும் யோகமான வழிபாடா இருக்கும். ராசியா நிறம் ப்ளூ நிறம். விருச்சிக ராசியில விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புத்தி கூர்மை மிக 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 அதிகமாக இருக்கும். கடல் கடந்து பிரயாணிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேருக்கு இந்த மேக்னெட் மாதிரி நிறைய பேருடைய ஹெல்த், நிறைய பேருடைய ஆதரவு, நிறைய பேருடைய சப்போர்ட் கண்டிப்பா கிடைக்கும். நிறைய பேருக்கு தன பிராப்தங்கள் கைகூடி வரக்கூடிய அற்புதமான நாள். நவநீத கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வயலட் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு வயிறு, அடிவயிறு, உஷ்ணம் மாதிரி விஷயங்கள் டிஸ்டர்பன்ஸை கொடுக்கும். சில பேருக்கு வந்து லைட்டா அந்த கால் வலி, கை வலி இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். சில பேருக்கு தண்ணீர் கோத்துக்கும். சில பேருக்கு வந்து பிளட்டு சம்பந்தப்பட்ட, பிளட் சுகர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும். அதை மட்டும் பார்த்துக்க. நைட் டைம் தயவுசெய்து ஆண்களுடன் சண்டையிடுவது, ஆண்கள் மெயினா சண்டை போடுறது கம்மி பண்ணிக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வைத்தியநாத சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வாழ்க்கை துணையுடன் சண்டையிடக்கூடாது. முதல் விஷயம், இந்த நாள் வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். வியாபாரத்துல கடன் நிறைய கேட்கற மாதிரி நிறைய பேர் வருவாங்க. அதாவது பயங்கரம் உங்களுக்கு பிசினஸ் கொடுக்குற மாதிரி வருவாங்க. அதனால அதெல்லாம் ஓகே தான். ஆனா எந்த அளவுக்கு உங்களால கொடுக்க முடியும்னு பார்த்துட்டு பண்றது நல்லது. நிறைய பேர் ஏற்றங்கள் இருக்கும். சில பேருக்கு தண்ணீர் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு வியாபாரத்துல இருந்தாலும் ஏற்றத்தை கொடுக்கும். ஆரோ வாட்டரு அந்த மாதிரிலாம் வந்து சர்வீஸ் பண்ற வாழ்க்கெல்லாம் ஏற்றத்தை கொடுக்கும். நிறைய பேருக்கு நிறைய மாற்றங்கள் கொடுக்கும். மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசி நிறம் பிங்க் நிறம்.
கும்ப ராசி அது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வயிறு உபாதைகள், சில பேர் கேஸ் சிலிண்டர் ஸ்டவ் இந்த மாதிரி விஷயங்கள் மாத்துற மாதிரி வரலாம். அதுல ஃபால்ட் நடக்கலாம், அதெல்லாம் பார்த்துங்க. அதே மாதிரி வேலை பார்க்கக்கூடிய இடத்துல ஏதாவது ஒரு செக்யூரிட்டி சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, கவனம் தேவை. மற்றபடி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வீட்டில் ஏதாவது நாய்க்குட்டி பூனைக்குட்டி இந்த மாதிரி ஏதாவது வளர்த்துட்டு இருந்தீங்கன்னா அதோட பாசத்துல வீட்டில் இருக்கிறனா விட்டுறாதீங்க, அதை மட்டும் பார்த்துங்க. மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பைரவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசி ஆந்திரம் ஆரஞ்சு நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கொஞ்சம் ஹீட் அதிகமாகும். சில பேருக்கு லைட்டா இந்த செஸ்ட் பாயில்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரக்கு வாய்ப்பு இருக்கு. சில பேருக்கு இந்த நோய் தொல்லைகள் மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்கு. மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. ரொம்ப முக்கியமானது குலதெய்வத்துடைய அனுகிரகம் பேசிக்கலா ஜாஸ்தியா தேவைப்படுறது. குலதெய்வ அனுகிரகம் கம்மியா இருக்கு. மாரியம்மன் வழிபாடு பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த கிழி பச்சை யூஸ் பண்ணுங்க. அதே மாதிரி முடிஞ்ச அப்படின்னா வேப்பன் தலை வீட்டுல வச்சுக்கிட்டாவே நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். தற்காப்புக்காக நான் சொல்றேன், அவ்வளவுதான். மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது, நல்லா இருக்கும்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.